நண்பர்களுக்கு வணக்கம். தொடக்க கல்வி இயக்குனருடைய செயல்முறைகள் என்ன கூறியிருக்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை நம்ம வந்து பார்ப்போம். படிக்கிறேன் கேளுங்க. தொடக்க கல்வி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஆசிரியர் மாணவர்கள் பணியிட நிர்ணயம் மேற்கொள்ள ஏதுவாக மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் அனுமதிக்கப்பட்ட அனைத்து வகை ஆசிரியர்களின் விவரங்களை கல்வி மேலாண்மை தகவல் மைய எமிஸ் இணையதளத்தில் பதிவுகள் மேற்கொள்ள அறிவுறுத்தல் சார்பு. மாணவர்களின் எண்ணிக்கையை தகுந்தாற்போல ஆசிரியர் பணியிட நிர்ணயம் மேற்கொள்ள எமிஸ் இணையதளத்தில் பதிவுகள் மேற்கொள்ள சொல்லி அறிவுறுத்தல் சார்பாக கூறியிருக்கிறாங்க. அடுத்ததாக அரசாணை எண்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கல்வியாண்டின் தொடக்கத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்புகள் வரை உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அனைத்து வகை ஆசிரியர்கள் மாணவர்கள் பணியிட நிர்ணயம் செய்வது நடைமுறையில் உள்ளது. இதன் அடிப்படையில் இக்கல்வியாண்டிற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய நிலவரப்படி மாணவர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அனைத்து வகை ஆசிரியர்கள் மாணவர்கள் பணியிட நிர்ணயம் சார்பான பணிகள் கல்வி மேலாண்மை தகவல் முறைமை எமிஸ் மூலமாக மேற்கொள்ளப்படவிருக்கிறது. எனவே இப்பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் எமிஸ் இணையதளத்தில் மேற்படி பள்ளிகள் சார்ந்த கீழ்குறிப்பிட்ட விவரங்களை பதிவேற்றம் செய்திட அறிவுறுத்தப்படுகிறார்கள். நண்பர்களே, என்ன அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அனைத்து வகை அரசு தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகள்லாம் மாணவர்களுடைய எண்ணிக்கையை தகுந்த மாதிரி ஆசிரியர்கள் மாணவர்கள் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை எமிஸ் இணையதளத்தில் பதிவு செய்ய சொல்லி அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. பார்ப்போம், வெகு விரைவில் இருபத்தி ஏழாம் தேதி முக்கிய முடிவுகள் என்ன வருது அப்படிங்கிற தகவலை பார்ப்போம். நன்றி நண்பர்களே.